வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு centre gap blouse, height 15.5 inch height, 39 inch upper chest, 42.5 inch middle chest. So neck back neck 9, front neck 7.5. So இந்த ப்ளவுஸை வந்து எப்படி கட் பண்ணுறோங்கிறது இந்த வீடியோவில் பார்ப்போம். ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணுறோம். அதனுடைய பேக் பார்ட்டு உயரம் 15.5, ஸ்டிச்சிங்க்கு 1/2 இன்ச்சு, பேக் நெக்கு 9, ஆம்கோல் வந்து 6 இன்ச்சு, மிடில் செஸ்டினுடைய அளவு 11 டாட் சென்டர் பாயிண்ட்டு, அரை இன்ச்சு கீழே இறக்கிறோம். 10.5 இன்ச்சு, 42.5 பஸ்ட்டு, 39 செஸ்ட்டு, 16 ஷோல்ட்ரு, 36 இடுப்பு. பஸ்ட்டு 42.5, 10.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, இடுப்பு 36, 9 ப்ளஸ்ஸு அரை இன்ச்சு. இப்போ மீதி டாட்டுக்கு 1 இன்ச்சு இருக்குது. செஸ்ட்டு 39, கரெக்டாக 3/4 இன்ச்சு 1 பாயிண்ட் இருக்குது. ஷோல்டர் 16. ப்ளவுஸினுடைய ஹைட்டு வந்து அதிகமான ஹைட்டு, 9 இன்ச்சு நெக்கு இருந்தாலும் நெக்கு வந்து மீடியமான நெக்கு தான். ஸோ பாடி வந்து அதிகமாக இருக்குது. அப்போ இந்த மாதிரி வரும்போது நாம் இங்கே ஷோல்டர் மைனஸ் ஆக்சுவலாக 9க்கு 2.25 பண்ணணும். நம்ம இதுக்கு 1.75 தான் பண்ணியிருக்கோம். அந்த ஸ்டிச்சிங் தும்போடு சேர்த்து இருக்கிறதுனால இங்கே சின்ன ஷோல்டர் 2.75, 2.75 ப்ளஸ் 3/4 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு 3.5. அப்போ இங்கே 6.25, 6.25, அரை இன்ச்சு இங்கே தள்ளிக்கிறோம். இப்போ பேக் நெக்கு வந்து சேம் அதே பொசிஷனுக்கு வந்து அக்ராஸ் செஸ்டினுடைய இடம் இங்கே 6.5, மேலேருந்து 6.5, 3.25, 1/4 இன்ச்சு தள்ளி வச்சுக்கிறோம். இப்போ இங்கேருந்து 3.25, 3.5, அந்த 3.5 இங்கேருந்து இதில் வச்சிடுறோம். இந்த நெக்கினுடைய பாயிண்ட்டை இங்கேருந்து எடுக்கிறோம். இப்போ நெக்கோட ஷேப் இங்கே தேவையான அளவு வரைஞ்சிக்கிறோம்.
இல்லை லைட்டாக வந்து இந்த ஷோல்டர்னுடைய கிராஸ் வந்து லேசாக ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் எடுத்துக்கிறோம். இங்கே ஷோல்டருடைய அளவு 6.25. இந்த 6.25க்கு இங்கே 6.5 வச்சுட்டோம். இந்த 6.25 அப்படியே இங்கே இறக்கிடுவோம். ஒரு 1/4 இன்ச்சு அதிகமாக இறக்கிட்டோம், அதனால் அந்த 6.25ல் கரெக்டாக இறக்கிக்குவோம். இப்போது ஆம்கோலினுடைய அளவு செக் பண்ணிடுவோம். 18.5 இன்ச்சு ஆம்கோல். இப்போ இங்கேருந்து ஸ்டிச்சிங் கழிச்சிக்கணும். 9.25 வேணும் நமக்கு. இந்த 9.25 வந்து கரெக்டாக இருக்குது. இதை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. இதில் லைட்டாக 1/4 இன்ச்சுக்கு உள்ளதான் வந்து இந்த லைட் கிராஸ் கொடுத்துருக்கோம். இப்போ ஸ்டிச்சிங்க்கு வந்து 1.5 இன்ச்சு, இங்கே 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்கு. இது ரெண்டுக்கும் சென்டரு. இங்கேருந்து லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சு அப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சு டாட்டோட மார்க்கு இதுக்கு கீழே டாட் மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ இங்கே டாட்டுக்கு 1 இன்ச்சு டாட்டுக்கு இருக்குது. அதை ரெண்டு பக்கமும் ஷேர் பண்ணி இந்த பக்கம் 1/2 இன்ச்சு, இந்த பக்கம் 1/2 இன்ச்சு. இந்த மாதிரி மாற்றங்கள் வரும் பொழுது அந்த மிடில் செஸ்ட்டுக்கும் அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்குமான வித்தியாசம், அந்த ஆம்கோலினுடைய அளவு, அப்போ அந்த நெக்கு வந்து நார்மல் நெக்காக இருந்தாலும் அதை எப்படி பொசிஷனில் கொண்டு வர்றோம், சென்டர் கேப் ப்ளவுஸு பட் அதை கிராஸ் பேக்கு கொண்டு வர்றோம். அப்போ இந்த மாற்றங்கள்லாம் என்னெல்லாம் பண்ணுறோங்கிறத பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ரிங்கிள்ஸ் இல்லாமல் ப்ளவுஸ் கரெக்டாக கிடைக்கும். இந்த கிராஸ் வந்து லைட்டாக எடுத்தால் போதும் சென்டர் கேப் ப்ளவுஸுங்கிறதுனால. ஸோ இதை அப்படியே கட் பண்ணிடலாம். இந்த ஆம்கோலுடைய ஹைட்டை வந்து அப்படி கூட்டி வர்ற மாதிரி சென்டர் கேப் ப்ளவுஸாக இருந்தாலும் இந்த ஆம்கோலுடைய பொசிஷனை கரெக்டாக எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த சைடில் ரிங்கிள்ஸ்கள் வராது. மிடில் செஸ்ட்டையும் மேட்ச் பண்ணி அந்த லூஸ் சரியாக இருக்காங்கிறத பார்த்து இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ பேக் கட் பண்ணிட்டோம். அதனுடைய ஃப்ரண்ட் எப்படின்னு பார்ப்போம். ஊக்குப்பட்டி சைடு வந்து இந்த லைன் போட்டுக்கோங்க. பேக் வந்து அப்படியே ஜெராக்ஸ் எடுத்துக்கலாம்.
இந்த அக்ராஸ் செஸ்டினுடைய இடத்தையும் கரெக்டாக எடுத்துக்கோங்க. பேக் ஜெராக்ஸு, அக்ராஸ் செஸ்டினுடைய இடம் லைட்டாக கிராஸ் பண்ணோம், அதை அப்படியே எடுத்துக்கிட்டோம். இது நெக்கோட பாயிண்ட்டு. இப்போ இங்கேருந்து 1/4 இன்ச்சு இங்கேருந்து தள்ளி எடுத்துக்கிட்டோம். மேலே இருந்து இங்கே வந்து 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, இங்கே வந்து மேலே வந்து 1/2 இன்ச்சு அப்படி வச்சுட்டு இந்த லைனை இங்கே எடுத்துடுறோம். இந்த ஆம்கோலுடைய லைனை சேம் இதில் கரெக்டாக ஆம்கோல் வந்துடும். இது பாடியினுடைய இடம். இப்போ இந்த பேக்கை இதில் கரெக்டாக வச்சுட்டு இந்த நெக்கினுடைய பாயிண்ட்டை இந்த இடத்துல எடுத்துக்கணும். இப்போ இங்கே பேக் ஜாயின் பண்ணுற இடம் இதில் கரெக்டாக வச்சுட்டு இந்த நெக்கோட பாயிண்ட்டை இங்கே எடுத்துக்கணும். இப்போ இந்த நெக்கினுடைய பொசிஷனை இங்கேருந்து இந்த லைன் எடுத்துக்கணும். ஃப்ரண்ட் நெக்கு வந்து 7.5 இன்ச்சு. இங்கே ஸ்டிச்சிங்க்கு 7.5 இன்ச்சு ஃப்ரண்டுடைய நெக்கு, ஸ்டிச்சிங் 1/4 இன்ச்சு மேலே ஏற்றி இது ஸ்ட்ரைட்டு ஒரு 1/4 இன்ச்சு அப்படி கிராஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த நெக்கு இங்கே தேவையான அளவு கரெக்டாக இதில் எடுத்துக்கோங்க. இப்போ டாட் சென்டர் பாயிண்ட் வந்து மேலேருந்து 11 இன்ச்சு, ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறக்கி எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட்டோட உயரம் வந்து 15.5, கீழே ஸ்டிச்சிங்க்கு 1/4 இன்ச்சு 1 பாயிண்ட் வச்சுக்கோங்க. இந்த டாட் சென்டர் பாயிண்ட்டை இது அளவு அவங்களே எடுத்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ மிடில் செஸ்டினுடைய அளவு வந்து இங்கே வந்து கரெக்டாக இருக்குது, 10.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு. இப்போது 3.5 1.75, இதனுடைய சென்ட்ரு 4. இந்த சென்ட்ரு கப் ப்ளவுஸ் ஃபார்முலாவிலேருந்து என்ன சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். இப்போ 42.5, இப்போ இங்கே வந்து நமக்கு தேவை வந்து மிடில் செஸ்ட் வந்து 42.5. அப்போ வந்து 4.25 வந்து நமக்கு தேவை. ப்ளஸ் ஊக்குப்பட்டிக்கு நம்ம இங்கே எக்ஸஸ் பண்ண மாட்டோம், சென்டர் கேப்பு இதில் தான் வைப்போம். அப்போ 4.25 நமக்கு இங்கேருந்து தேவை. இந்த 4.25 இதோட அப்போ அந்த டாட் சென்டர் பாயிண்ட்டு இந்த ஃபார்முலாவில் இப்படி சேஞ்ச் ஆகுங்கிறத பார்த்து இந்த இடத்துலேருந்து நம்ம எடுக்கணும். டிஃப்ரெண்ட் பாடி வரும்போது இங்கே நடக்கக்கூடிய சேஞ்சஸ் அந்தந்த இடத்துல அதாவது கரெக்டாக வச்சு எடுக்கணும். இப்போது middle chest divided by 4 10.5 inch 1 point plus 3/4. Side இங்கேருந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டில் வந்து 1 பாயிண்ட் அப்படி தள்ளிக்கோங்க. இப்போ இந்த ஜாயின் பண்ணக்கூடிய பொசிஷன் இங்கே ஆம்கோலில் ஜாயின் பண்ணுற மாதிரி கரெக்டாக வச்சுட்டு இந்த ஆம்கோல் பொசிஷனை இதில் கரெக்டாக இதில் எடுத்தோம்னா ஜாயின் பண்ணும்போது மிஸ்டேக் வராது. இங்கேயும் மார்க் பண்ணிக்கலாம். டாட்னுடைய அளவு வந்து 42.5 டிவைடட் 13 3.25 வரும். அப்போ 1.5 இன்ச்சு 1 பாயிண்ட் இந்த பக்கம், 1.5 இன்ச்சு 1 பாயிண்ட் இந்த பக்கம், இந்த 3.25 வச்சுக்கணும். இப்போ டாட்னுடைய மார்க் வந்து இந்த இடத்துல வந்து இந்த டாட்டை லைட்டாக வந்து பெண்ட் பண்ணிக்கணும். அப்படி நான் கப்பு வந்து ஷார்ப்பாக இருக்கக்கூடாது உங்களுக்கு, அதனால் இந்த லென்த்தை வந்து லைட்டாக இந்த மாதிரி பெண்ட் ஷேப் கொடுத்துக்கணும். இப்போது மேலேருந்து ஹைட்டு இங்கே 16.25 1 பாயிண்ட்டு, அந்த 16.25 1 பாயிண்ட்டு இங்கே எடுத்துக்கணும். இப்போ இங்கேருந்து இதனுடைய உயரம் 4.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, அந்த 4.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு இங்கேயும் எடுத்துக்கணும். இந்த 3.25 இங்கேருந்து டாட்னுடைய அகலம் 3.25, அந்த 3.25 இங்கே வர்ற மாதிரி இதுலேயும் கரெக்டாக வச்சுக்கணும். இப்போ இந்த சைடு பெண்டு கொடுத்த மாதிரி இங்கே இந்த பெண்டு கொடுத்துடணும். இப்போ 100% அளவு இங்கேருந்து இது ரெண்டுக்கும் சென்ட்ரு இந்த இடத்துல எடுத்துக்கணும். இங்கேருந்து இந்த ரவுண்ட் ஷேப்பே கொடுத்துக்கலாம்.
இதுக்கு இங்கிட்ட அண்டர் பஸ்ட்டில் வந்து இதை எடுத்துக்கிட்டு அப்புறமா ஃப்ரண்ட்டில் வச்சு சைஸ் பண்ணிக்கலாம். இப்போ இங்கேருந்து அரை இன்ச்சு மேலே ஏற்றிட்டு இதனுடைய டாட்டு, இப்போ ஆம்கோலினுடைய டாட்டு 1.75 இன்ச்சு வச்சுக்கோங்க. நான் கப்பு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கக்கூடாதுன்ட்டாங்க. இங்கேருந்து அரை இன்ச்சு 1 பாயிண்ட்டு ஆம்கோலுக்கு டாட்டுக்கு இந்த லைனை இங்கே போட்டுக்கோங்க. இதனுடைய ஹைட்டு 5.5 பாயிண்ட்டு, அதே 5.5 பாயிண்ட்டு இங்கே வச்சுக்கோங்க. இப்போ டாட் பாயிண்ட் கரெக்டாக வந்துருச்சு. இப்போ அதை அப்படியே கட் பண்ணிடலாம். இங்கே ஊக்குப்பட்டிக்கு வந்து நம்ம மார்க் விடக்கூடாது. இதில் 1/4 இன்ச்சு லைட்டாக அப்படி கிராஸ் பண்ணிக்கணும். இந்த நெக் பாயிண்ட்டை இதே மாதிரி கட் பண்ணிடுங்க. ப்ளவுஸினுடைய உயரம் அதிகம், அதனால் நெக்கு வந்து ஹைட் அதிகமாக இருந்தாலுமே இந்த ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் நார்மல் நெக் மாதிரியே தான் தெரியும். அளவை பார்த்தா டீப் நெக் மாதிரி இருக்கும். இந்த ப்ளவுஸுடைய சைஸுக்கு அது நெக்கு நார்மல் நெக்கு தான். இதில் கவர் தட்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக இதில் கிடச்சிரும். இதில் ஜாயின் பண்ணும்போது இதில் கரெக்டாக வச்சுட்டு இந்த ஷேப்பை இதில் இருந்து இந்த மாறுபட்ட உடல்கள் வரும்போது இதில் வச்சு பார்த்து இந்த ஷேப்பெலாம் கரெக்டாக இதில் கொடுத்துக்கணும். இப்போ இங்கேருந்து ஜாயின் பண்ணும்போது இதில் கிராஸ் பட்டியினுடைய அளவு இங்கே எடுத்துக்கணும். ஃப்ரண்ட்டுக்கு கரெக்டாக இதில் வச்சுட்டு இந்த அளவுலேருந்து ஒரு 1/2 இன்ச்சு மேலே ஏற்றிக்கோங்க. இப்போ பட்டியினுடைய அளவு இங்கே 2.75, இங்கே 2.25, 1 பாயிண்ட்டு. இப்போ இதனுடைய பேக் நெக்கு கட் பண்ணிடலாம்.
இப்போ இதோட கை பேக்கு ஃப்ரண்ட்டு கட் பண்ணிட்டோம். இதனுடைய கட்டிங் அமைப்பு இதுதான். ஹைட்டு வந்து பேக்கும் ஃப்ரண்ட்டும் கிட்டத்தட்ட சேம் உயரம் அளவுக்கு இருக்குது. இதோட கட்டிங் பொசிஷன் இதுதான், இந்த மாதிரி வரும். இப்போ இதனுடைய கை எப்படின்னு பார்த்துருவோம். கை கட் பண்ணுறோம். இந்த ஹைட்டு வந்து 8 இன்ச்சு, 8.5, ஸ்டிச்சிங்க்கு 1/2 இன்ச்சு, 18.5 இன்ச்சு ஆம்கோல், 9.25, 1 இன்ச்சு மைனஸ் 8.25, 8.25 வைக்கிறோம். 1/2 இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிக்கிறோம். 18.5, 9.25, 9.25 இங்கே வருது. ஆம்கோல் 7.25, 14.5 இங்கே, 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு, இங்கே 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு. லைட்டாக வந்து பெண்டு ஷேப்போடு கட் பண்ணிக்கணும். இதை லைட்டாக அந்த பெண்ட் ஷேப்பு, இங்கே ஒரு பெண்ட் ஷேப் கொடுத்துட்டிங்கன்னா கை ரிங்கிள்ஸ் இருக்காது. அதே மாதிரி இங்கேயும் பேக்கில் ஜாயிண்ட்டு, இந்த ஜாயிண்ட்டுக்கு இதில் அப்படியே வச்சுக்கலாம். தனித்தனி கையாக வெட்டினா ஜாயின் பண்ணாமல் வெட்டிடலாம். இப்போ நம்ம அதை ஜாயின் போடுறதுக்கு அந்த துணியை அதில் வச்சு கட் பண்ணிடுறோம். கை கட் பண்ணிட்டோம், அது கட் பண்ணிக்கிறோம். இந்த ஆம்கோல் வந்து செக் பண்ணிடலாம். மேலே ஸ்டிச்சிங்க்கு இவ்வளோ பிடிச்சிருவோம். ஆம்கோல் வந்து கரெக்டாக இருக்கும். கையை குளிர் கொடுத்து பாடி இழுத்து அடித்தோம்னா இந்த ஜாயிண்ட்டு ரெண்டும் கரெக்டாக தேவையான அளவு ஆம்கோல் கரெக்டாக இருக்குது. இப்போ கிராஸ் பட்டி கட் பண்ணிடுவோம். இப்போ பேக்கினுடைய இடம் 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு. இடுப்பு 36, 9, பேக்கில் அரை இன்ச்சு. இல்லை இடுப்பு ப்ளஸ் அரை இன்ச்சு வச்சுருக்கோம். இங்கே அரை இன்ச்சு அதை மைனஸ் பண்ணணும். சென்டர் கேப் ப்ளவுஸு அதை அரை இன்ச்சை மைனஸ் பண்ணிட்டோம். ஸ்டிச்சிங் இங்கே வச்சுட்டோம். சைடில் 2.25 1 பாயிண்ட்டு, 2.25 1 பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு 3/4. இங்கே 2.75, 2.75 ப்ளஸ்ஸு 3/4 மார்க் பண்ணிக்கணும். இந்த ஃப்ரண்ட்டு தான் இதில் ஜாயின் பண்ணுவோம். இந்த லைனில் கரெக்டாக வச்சு இங்கே வரைக்கும் கரெக்டாக வச்சுக்கணும். இங்கேருந்து இப்போ கிராஸ் பட்டி வந்து கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச்சு ஜாஸ்தி பண்ணி வச்சுக்கணும். ஸ்டிச் பண்ணும்போது இழுத்து அடிக்கும்போது கரெக்டாக இருக்கும். அதை இங்கே மார்க் பண்ணிக்கணும். இங்கே 1/4 இன்ச்சு தள்ளி வச்சுட்டோம். அதே மாதிரி ஃப்ரண்ட்டு இங்கேருந்து இதிலேருந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டினுடைய அளவு இதில் எடுத்துக்கணும். இப்போ இந்த கிராஸ் கொஞ்சம் இங்கே அதிகமாகும்போது இப்போ இதிலேருந்து இங்கேருந்து 1/4 இன்ச்சு, இந்த கிராஸ் வந்து 1/4 இன்ச்சு இங்கே தள்ளிக்கிட்டோம். ஸோ அந்த 1/4 இன்ச்சை இங்கேருந்து அந்த 1/4 இன்ச்சை இங்கே கிராஸ் பண்ணிக்கணும். இப்போ இங்கேருந்து இதை மார்க் பண்ணிக்கணும். இங்கேருந்து இதை மார்க் பண்ணிக்கணும். இந்த ரவுண்ட் ஷேப் இதில் கொடுத்துடணும். லைட்டாக வந்து இதில் இந்த பெண்டு கொடுத்துக்கோங்க, பட்டியில் ரிங்கிள்ஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு. இப்போது இதில் பட்டி வந்துடும். 1/4 இன்ச்சு பட்டி ஜாஸ்தி வச்சுருக்குறோம், அது தைக்கும்போது கரெக்டாக வரும். இங்கே இதை ஜாயின் பண்ணும்போது கீழே வித்தியாசம் வராமல் கரெக்டாக அந்த லைனில் வந்து கரெக்டாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். பேக்கு ஃப்ரண்ட்டு பட்டி கை எல்லாமே இருக்குது. கைக்கு மட்டும் ஜாயின் போட்டுக்கணும். இந்த ஜாயிண்ட் இதில் கரெக்டாக வச்சுட்டோம்.